அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் அகில இலங்கை ரீதியில் நடைபெறும் புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்ற இருக்கும் அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய அன்பான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு இக்குழந்தைகள் பாதுகாப்பாக சிறப்பான முறையில் பரீட்சை எழுதி வெற்றி பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்பதோடு, கல்விக்கு கரம் கொடுப்போம், கல்வியால் எமது சமூகத்தை மாற்றுவோம் எனும் நோக்கத்தோடு இக்குழந்தைகளுக்காக பாடசாலை சக அதிபர்கள், ஆசிரியர்கள், பழைய மாணவர்கள், சமூக நலன் விரும்பிகள், அத்தோடு வெளிநாட்டு வாழ் உறவுகள் என இக்குழந்தைகளுக்காக உதவிகளையும் ஆதரவுகளையும் வழங்கிய நல்லுள்ளங்களை இந்நேரத்தில் வாழ்த்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய காலகட்டத்தில் எமது சமூகம் கல்வியால் பல மாற்றங்களை கண்டு வருகின்றது என்பதில் மாற்று கருத்தில்லை. அதேபோல் தொடர்ந்தும் எமது க சமூக மாற்றம் பெற வேண்டும். அதற்கு எங்களால் முடிந்த கல்விக்கான உதவிகளை வழங்குவோம். வழங்குவதில் நிறைய உறவுகள் முன்வந்து இன்றைய காலகட்டத்தில் உதவி செய்யக்கூடிய உறவுகளை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே தொடர்ந்தும் இந்த புலமை பரிசில் பரீட்சையில் ஆரம்பமாகி சாதாரண தரம், உயர்தரம், பல்கலைக்கழகம் எனும் இந்த தொடர் பாதைகளுக்காக எத்தனையோ உறவுகள் இக்குழந்தைகளுக்காக இம்மாணவர்களுக்காக உதவி கொண்டிருக்கின்றார்கள். கல்விக்காக உதவும் உறவுகள் உண்மையுமே எமக்கு நடமாடும் தெய்வங்கள். அந்த வகையில் எத்தனையோ உறவுகள் இந்த குழந்தைகளுக்காக உதவி இருக்கின்றார்கள், உதவ காத்திருக்கின்றார்கள். அதே போல் நாம் அனைவருமாக ஒன்றிணைந்து இக்குழந்தைகளின் கல்விக்காக கரம் கொடுப்போம். கல்வியே எமது சமூகத்தை மாற்றும் மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருக்கின்றது. அந்த கல்விக்காக, அந்த மாற்றத்துக்காக நாமும் அனைவரும் சமூக சமூகத்தின் மேல் அக்கறை கொண்ட உறவுகளாக ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.